I welcome you to learn English. மாணவர்களுக்கு எப்படி விடை எழுதுவது என்று தெரியும். இந்த வாக்கியத்தை நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். Why, what, when, where, how இது எல்லாமே டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்ட்ஸ். கேள்விகள் கேட்க நம்ம இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். Why are you late? What is your name? Where are you going? So இந்த வார்த்தைகள் இப்போ கன்ஜங்ஷன்ஸாக யூஸ் ஆக போகுது, அதாவது இணைப்பு சொல்லாக யூஸ் ஆக போகுது. இந்த சென்டென்ஸ் பாருங்கள். The students know how to write answer. இந்த இடத்துல ரெண்டு வாக்கியங்களை இணைக்குது ஹவு அப்படிங்கிற வார்த்தை. ஒரு டபிள்யூஹெச் கொஸ்டின் வார்த்தை இங்கே கன்ஜங்ஷனாக யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த சென்டென்ஸை நீங்கள் இப்போ இங்கிலீஷில் சொல்லணும். நான் பாதி சென்டென்ஸ் கொடுத்துட்டேன். He doesn't know அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, அவருக்கு இந்த தருணத்தில் எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. இதை நீங்கள் சொல்ல போகிறீங்க. இதுக்கு எந்த கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணுவீங்க? மேலே நான் கொடுத்துருக்க கொஸ்டின் வார்த்தைகள், அதில் எந்த வார்த்தையை கரெக்டாக அப்ளை பண்ணி அந்த லாங் சென்டென்ஸை உங்களால் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He doesn't know where to go at this moment. He doesn't know where, அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நவ், அவர்களுக்கு நாங்கள் ஏன் பணம் கொடுத்தோம் என தெரிந்து கொள்ள அவர்கள் விரும்புகின்றனர். ஒரு long sentence. They want to, இந்த மூணு வார்த்தைகள் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். மீதி இருக்கிறத நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். கரெக்டான கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, முழு சென்டென்ஸை சொல்கிறதுக்கு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். They want to know why we have given money to them. இங்கே நான் ப்ரெசன்ட் Perfect Tense யூஸ் பண்ணியிருக்கேன். ஒய் we have given. நீங்கள் past tense, simple past tense கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். Why we gave money to them. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இது எப்படி நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுவீங்க? I did not know what to do. இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும்னா I don't know what to do. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு practice பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் sen talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள். நவ், அவர் ஒரு உதவி கேட்டபோது எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நாலு கன்ஜங்ஷன்ஸில் எந்த கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுவீங்க? I did not know what to do when he had asked a help. இதில் when he asked a help அப்படியும் சொல்லலாம். எனக்கு மாணவர்களுக்கு எப்படி ஆங்கில இலக்கணத்தை விளக்க வேண்டும் என தெரியும். I know அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். எந்த கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணுவீங்க?
ரொம்ப simple. I know how to explain English grammar to students. How அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கன்ஜங்ஷனாக யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏன் ஆங்கில இலக்கணம் கற்க வேண்டும் என கட்டாயம் தெரிய வேண்டும். You must know அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். கரெக்டான கன்ஜங்ஷன் செலக்ட் பண்ணுங்கள், சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். You must know why to learn English grammar. You must know why we learn English grammar. இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி நீங்கள் practice பண்ணலாம். மாணவர்களுக்கு எது விடை என்று புரியவில்லை. The students do. மூணு வார்த்தைகள் கொடுத்துட்டேன். கரெக்டான கன்ஜங்ஷன் செலக்ட் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். The students do not understand what the answer is, which the answer is. Okay, எது ஆன்சர்னு தெரியல, எந்த ஆன்சர் அப்படின்றது தெரியல. இது எங்கிருக்கிறது என மக்கள் தெரிந்து கொள்ள விரும்புகின்றனர். The people அப்படின்னு ஆரம்பிக்கணும். கரெக்டான கன்ஜங்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். The people want to know where it is. அதோடய ஸ்டாப் பண்ணலாம். சிச்சுவேட்டட் அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். The people want to know where it is situated. நான் எனது கடிகாரத்தை எங்கு வைத்து விட்டேன் என தெரியவில்லை. எங்கு வைத்தேன் என தெரியவில்லை. I do not know I do not know where I have kept my watch. இல்லைனா where I kept my watch. Where I have kept அப்படின்னு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம். வேர் I kept அப்படின்னு சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம். கன்ஜங்ஷன்ஸ் நான் இங்கே கொடுக்கல, நீங்களாக ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. We cannot understand what is happening now, what is going on now. இந்த மாதிரியும் சொல்லலாம். What is happening, என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்பொழுது, now. We cannot understand what is happening now. அப்போ வாட் அப்படிங்கிற கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். அவர்கள் எப்போது வருகின்றனர் என்று எனக்கு தெரியும். I know அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். கரெக்டான கன்ஜங்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். I know when do they come. I know when are they coming. இந்த மாதிரி வாக்கியங்களை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி கரெக்டான கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணி practice பண்ணிங்கன்னா லாங் சென்டென்சஸ் பேச முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.